சட்டவிரோத சூதாட்ட செயலி மூலம் நடந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறையினர் மதுரை உட்பட பதினைந்து இடங்களில் சோதனை நடத்தினர். பாரிமேட்ச் என்ற சட்டவிரோத சூதாட்ட செயலி மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்ததாக மும்பை காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையில் மோசடி செய்யப்பட்ட பணம் கிரிப்டோ வாலெட் மூலமாக பலருக்கு அனுப்பப்பட்டதும், குறிப்பிட்ட தொகை தமிழ்நாட்டில் ஒரே பகுதியில் ஏ டி எம் மூலம் எடுக்கப்பட்டதும் தெரியவந்தது. இது தொடர்பாக மதுரை உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். ஓய்வு பெற்ற I G Ponmanickavel மீதான வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சிலை கடத்தல் விவகாரத்தில் பொன்மாணிக்கவேலுக்கு எதிராக சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொன்மாணிக்கவேல் மனு தாக்கல் செய்திருந்தார். வழக்கு தொடர்புடைய ஆவணங்கள் முழுமையாக தனக்கு தரப்படவில்லை என்று அவர் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி மஞ்சுளா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ தரப்பில் வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன் ஆஜராகி பொன்மாணிக்கவேல் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் இருப்பதாக கூறி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தார். இதையடுத்து இந்த வழக்கில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என கூறி தேதி குறிப்பிடாமல் நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார்.
சென்னை கோயம்பேடு அருகே போதைப் பொருள் கடத்தல் வழக்குகளில் தலைமறைவாக இருந்த மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொத்தவால் சாவடி பகுதியில் கடந்த மார்ச்சில் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் முக்கிய குற்றவாளியான ஜமால் என்ற ஜமாலுதீன் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் எம் கே பி நகர் பகுதியில் கைது செய்யப்பட்ட அவர் கொத்தவால் சாவடி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடமிருந்து எண்பத்தி ஐந்து கிராம் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. இவர் மீது நான்கு போதைப்பொருள் வழக்கு உட்பட ஐம்பது வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூ ஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.